வணக்கம். உலகின் தலைசிறந்த சொல் எது தெரியுங்களா? செயல். ஸோ இதை பற்றி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். வினை தூய்மை 66வது அதிகாரத்தில் திருவள்ளுவர் இதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ நல்ல செயல் நல்லதே நடக்கும். நல்ல துணை வாழ்வின் முன்னேற்றத்தை தரும். நல்ல செயல் நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். நம்மளுடைய வாழ்க்கையுடைய அடிப்படை ஆதாரமே என்ன? வாழ்க்கையில் முன்னேறணும், வெற்றி அடையணும், இதுதான். இதுக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கவங்க வாழ்க்கையில் நம்ம கூட மனைவியாக நெடுநூறும் நெடும் பயண துணைவியாக வரவங்க, அவங்க நல்லா அமைஞ்சா கூட நாம் நல்ல செயல்களை செய்வதன் மூலயமா தான் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நமக்கு அடைய முடியும். அடுத்தது, புகழையும் நன்மையும் தராத அறமற்ற செயலை எக்காலத்திலும் செய்யக்கூடாது. ஸோ எவ்வளோ பணம் வந்தாலையும் சரிங்க, எவ்வளோ கோடி கோடியாக வந்தாலையும் நமக்கு அதனால் ஒரு புகழும் இல்லை, யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை அப்படின்னா அந்த மாதிரியான செயலை எந்த காலத்திலும் செய்யக்கூடாது. அடுத்து, வாழ்வில் மென்மேலும் உயர வேண்டும், சிறப்படைய வேண்டும் என்று விரும்புபவர் வளர்ச்சியை அழிக்கும் தகாத செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இப்போ வாழ்க்கையில முன்னேறணும், வெற்றி அடையணும் அப்படின்னா நல்ல நேர்மையான பாதையில போகணும். இந்த குறுக்கு வழியில அதனால நம்மளுடைய நல்ல பெயரோ நம்மளுடைய நல்ல குணங்கள் இதெல்லாம் அழியுது அப்படின்னா அந்த மாதிரியான செயல்களை செய்யவே கூடாது. தடுமாற்றம் இல்லாத தெளிந்த அறிவுடையோர் தனக்கு துன்பம் நேர்ந்தாலும் அத்துன்பத்தை போக்க இழிவான செயல்களை செய்ய மாட்டார். ஸோ நல்ல அறிவுள்ளவங்க, நல்ல படிப்பாளி, நல்ல சிந்தனை உள்ளவங்களை எப்பேற்பட்ட மாதிரியான செயல்களை செய்கிறாங்கன்னு பாருங்க. ஸோ இதனால நமக்கு எந்த துன்பமே வந்தாலையும் இல்லை நமக்கு கஷ்டம், இந்த செயலை செஞ்சால் நமக்கு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சா கூட அந்த மாதிரியான இழிவான செயல்களை ஒரு காலும் செய்ய மாட்டாங்க. தப்புன்னே தெரிஞ்சு நம்ம செய்கிறோம்ல. இப்போ நிறைய பேர் அப்படித்தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பைக்கில் போகிறான், ஹெல்மெட் போட்டுட்டு போகணும், வேகமாக போகாதீங்க, ரேஸ் போகாதீங்க, மற்ற போதை பழக்கத்தெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, நமக்கு உடம்புக்கு கேடு, இதெல்லாம் தெரியுது. ஆனாலும் அந்த செயலை நாம் செய்கிறாங்க பாருங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான செயல். சரி, தவறான செயலை தவறி செய்து விட்டாலும் மீண்டும் ஒரு முறை நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது தப்புன்னு நம்ம தெரிஞ்சு போச்சு, அதை செஞ்சிட்டோம். ஆனால் அந்த செயலை இன்னொரு முறை செய்யாம பார்த்து கரெக்டாக நடந்துக்கிறோம் தான் தெளிவானவன், அறிவுள்ளவன். நான் வேணும்ட்டே இதை தான் செய்வேன், யார் என்ன எதை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவன் அது எந்த கேட்டகரியில் இருக்கிறதுனே புரியல பாருங்க. பெற்ற தாயின் பசி துன்பத்தை போக்குவதற்கு கூட பெரியோர்கள் பழிக்கும் இழிவான செயலை செய்தல் கூடாது. இந்த உலகத்திலே என்ன ஒரு மிகப்பெரிய கொடுமை? பசி. அந்த பசி இன்னும் சிறப்பு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட தாய்க்கு பசி இருக்குது, அதனால நான் ஒரு கொலை பண்ணேன், அதனால ஒரு இழிவான செயல், அதனால நான் திருடினேன், இந்த மாதிரியான செயல் அது வந்து அந்த தவறை நியாயப்படுத்த முடியாது. ஆனா அந்த மாதிரியான கொடுமையான பசி இருக்கும். என்ன அம்மாவுக்கே பசி, என்னை பெற்றெடுத்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்த தாய்க்கே பசி, அவங்களுக்காக நான் இந்த செயல் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா கூட அது ஏற்புடையது அல்ல அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. தவறான வழியில் செல்வத்தை சேர்ப்பதை விட சான்றோர் அனுபவிக்கும் வறுமையே சிறந்தது. ஸோ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா புலவர்கள், அறிஞர்கள், வல்லுநர்கள்லாம் வந்து ரொம்ப ஏழ்மையில இருந்திருக்காங்க. ஏழ்மையில இருந்தா பல தலைப்புகளை உருவாக்கியிருக்காங்க, பல நல்ல அறிவுரைகள், நல்ல கருத்துக்களை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் இழிவான செயல்களை, தவறான செயல்களை செஞ்சு வரல. நான் வறுமையில் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சான்றோர்கள் இன்னது வேண்டாம் என்று விட்ட செயலை நாமும் தவிர்ப்பது சிறந்தது. நம்ம அறிஞர்கள், முன்னோர்கள், பெரியவங்கெல்லாம் இந்த செயலை செய்யாதப்பா, இதை செஞ்சா வந்து நமக்கு வந்து ஆகாது, நம்மளுடைய பெருமைக்கும் நம்மளுடைய பெயருக்கும் வந்து அது சிறப்பு சேர்க்காது அப்படின்னு ஒரு செயலை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதையும் நாம் தவிர்த்து இருப்பது நல்லது. அதனால் பல நன்மைகள், பல கோடிகள், பல செல்வங்கள் வந்தாலும் அந்த மாதிரியான செயல்களை செய்வது அறவே தவிர்த்து, அதில் அவற்றை செய்து அதில் வெற்றி கண்டாலும் அந்த செயல் அவங்களால செய்ய முடியல, நான் வந்து இது சரியில்லைன்னு சொல்லி விட்டுட்டு நீங்க அதை எடுத்து செஞ்சு அதில் வெற்றி அடைஞ்சாலும் அதனால் ஏற்படும் பழி நன்மையை தாக்கும். அதனால வரக்கூடிய அந்த பழிச்சொல் இதுவரைக்கும் நீங்க சேர்த்து வச்சிருந்த நன்மை, உங்க நல்ல பேரை எல்லாத்தையுமே அழிக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். பிறரை அழ வைத்து அவரிடம் இருந்து பொருளை நாம் கவர்ந்தால் அது நம்மை அழ வைத்து விட்டு சென்றுவிடும். நல்ல வழியில் சேர்த்த பொருள் நம்மை விட்டு பிரிந்தாலும் மீண்டும் சேர்ந்து பயன் தரும். ஸோ இது எந்த காலத்துக்கும் இது வந்து பொருத்தமா இருக்கும் பாருங்க. நாம அடுத்தவங்க பொருளை கவர்ந்துட்டு அவன் மனசு கஷ்டப்பட்டு அவனை அழ வச்சு அவன்கிட்ட நம்ம கவர்ந்துட்டு வராங்க அப்படின்னா அது நமக்கு மட்டும் என்ன நன்மையா தரப்போகுது, அது நம்மையும் அழ வைத்து விடும். அதோட நம்ம கிட்ட இருக்கிற பொருள்களையும் அது இழுத்துட்டு போயிடும். அறமற்ற செயல்களில் சேர்ந்த பொருள் யாவும் சுடாத பச்சை மண் பானையில் நீரை ஊற்றி சேமிப்பதை போலவே ஆகும். அடுத்தவங்க பொருளை நல்ல வழியில நீங்க வந்து சேர்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அடுத்தவங்க பொருளை நீங்கள் வந்து அபகரித்து அவங்க மனசு நோகடித்து அவங்களுடைய பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, திருடிட்டு வந்துட்டீங்க, இல்லை அறமற்ற வேற ஏதாவது தவறான வழியில் நீங்கள் சொத்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது எதுக்கு ஈடாக சொல்கிறாரு பாருங்க. இப்போதான் சுட்ட ஒரு பச்சை பானையில், இப்போதான் செஞ்ச ஒரு பானையில், மண் பானையில் தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? மொத்தமாக அழிஞ்சு போகும். அதுக்கு ஈடாக அறமற்ற வழியில் வந்த பணத்தை வள்ளுவர் என்ன அருமையாக ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு பாருங்க. இதுதான் வந்து உலக நியதி. ஸோ நல்லதை செய், நல்லதே நடக்கும்.